அந்த யோபுவை கர்த்தர் பாதுகாக்கிறார். மீண்டும் அந்த வேலி அடைக்கப்படுகிறது. அவனுக்கு மீண்டுமா இரட்டிப்பான நன்மையை கர்த்தர் கொடுக்கிறார். அல்லேலூயா. இன்றைக்கு ஒரு இரட்டிப்பான நன்மையை கர்த்தர் உங்களுக்கு தர தரப்போகிறாரு. இன்னைக்கு இங்க வந்த பிள்ளைகள் நீங்க இரட்டிப்பான நன்மையை பெற்றுக்கொள்ள போகிறீங்க. நீங்கள் துக்கம் கண்ட நாட்களையும் துன்பம் கண்ட வருஷங்களையும் கர்த்தர் சரியாய் மகிழ்ச்சியாக்கி தரப்போறார். காரணம் என்ன தெரியுமா? ஓ, நீ எனக்கு உண்மையா இருந்த, நீ என்னை மகி-, மகிமைப்படுத்தி கொண்டிருந்த, என் வார்த்தைக்கும் என்னுடைய வாக்கு தத்தங்களையும் நீ பற்றி கொண்டிருந்ததினாலே இதோ உன்னோட உனக்குள்ளாக அந்த ஆவியான செயல்படும் போது இடம் கொடுத்தீங்க இல்லையா? அதான் ஆண்டவர் பார்த்து சொல்றாரு, இதோ நான் உன்னை இரட்டிப்பாய் ஆசீர்வதிக்க போகிறேன், இரட்டிப்பாய் ஆசீர்வதிக்க போகிறேன். ஓ ஆண்டவரை பார்த்து சொல்லுவீங்களா? நன்றி தகப்பனே, நன்றி ஆண்டவரே, ஓ எனக்கு எவ்வளவான கிருபையை தந்திருக்கிறீங்க. இதோ இந்த வேளையில நான் எல்லோரையும் மன்னிக்கிறேன் ஆண்டவரே. காரணம், என் ஆண்டவர் உமது சாயலிலே படைத்த ஜனங்களை துதித்தலும் தவித்தலும் ஒரே வாயிலிருந்து புறப்பட ஆகாது என்று ஆண்டவர் சொன்னீரே. இன்றைக்கு என் வாயிலே நான் துதித்து கொண்டு ஓ உமது சாயலாய் படைக்கப்பட்ட ஜனங்களை நான் சபித்துக் கொண்டிருக்கிறேனே, என் குணங்கள் இன்னைக்கு மாறட்டும். ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க. நான் பேசுகிறத பார்க்கறதுனால உங்களுக்கு விடுதலை கிடையாது. உங்கள் கண்களை மூடி ஆண்டவரிடத்துல பேச ஆரம்பிங்க. ஆண்டவரே என்னை மன்னிங்கப்பா, ஆண்டவரே என்னை மன்னிங்க சுவாமி. ஆண்டவரே, என் தாய் என்னை கர்ப்பத்திலே பாவத்திலே என்னை கர்ப்பம் தரித்ததினாலே அந்த பாவம் என்னிடத்துல உண்டல்லவா, இன்றைக்கு என்னை மன்னிங்கப்பா. அவர்கள் குணத்தில் அல்ல, உமது ரத்தத்திலே கழுவப்பட்ட எனக்கு உங்க குணத்தை தாங்க, உங்களுடைய வல்லமையை தாங்க, உங்களுடைய ஞானத்தை கொடுங்க, உங்களுடைய அன்பை கொடுங்கப்பா. கேளுங்க, கேளுங்க, கேளுங்க. ஏசப்பா, இந்த கட்டுகள் உடைக்கப்பட வேண்டும், இந்த அப்பா சாபங்கள் மாற்றப்பட வேண்டும். எனக்கு வர வேண்டிய நன்மை வரவிடாதபடிக்கு தடுத்திருக்கிறது பிசாசு அல்ல, என் ஆண்டவருடைய கரம். இன்றைக்கு அந்த கரம் மாற்றப்பட என்னை ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்லுவீங்களா? ஆண்டவர் இடத்துல சொல்லுங்க, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, என்னை நான் ஒப்பு கொடுக்கிறேன் சுவாமி, நீர் மகிமையாய் வெளிப்படுங்க. இன்றைய நாளில் எனக்கு ஒரு அற்புதத்தை செய்ய அதிசயத்தை காண பண்ண செய்வேன் என்று சொன்னவர் இப்பொழுது, இப்பொழுது, இப்பொழுது ஓ உமது வல்லமையினாலே என்னை ஆண்டவரை நிரப்புங்கப்பா, உமது ஆசீர்வாதத்தினாலே என்னை நிரப்புங்கப்பா. என்னுடைய எல்லா சாப பாவங்கள் மாறி என்னுடைய சரீர பலகீனங்கள் மாற வேண்டும் இயேசுவின் நாமத்திலே. ஓ நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. ஊழியக்காரர்கள் கை வைத்து ஜெபித்து வைத்து போயிடுறாங்க, ஆனா என்னோட பிரச்சனை மாறவே இல்லை, என் இருதயத்தில் இருக்கிற வேதனைகள் மாறவே இல்லை. வீட்டுக்கு போனா என் புருஷன் மேல எனக்கு இருக்கிற கோபம் மாறல, எனக்கு வீட்டுல போனா என்னுடைய மருமக மேல இருக்கிற கோபம் மாறல, அவளும் எனக்கு விரோதமா நிக்கிறா, என் பிள்ளைகளும் எனக்கு விரோதம். என்ன காரணம்னு தெரியாது, மனுஷங்க விரோதமா எழுப்புறாங்க. ஓ என் தலை மீது ஏறி போய் கொண்டிருக்கிறாங்க. ஓ இதுக்கு நான் என்ன செய்வதப்பா? இதோ என்னை தாழ்த்துகிறேன். என்னிடத்துல இருக்கிற எல்லா சாப பாவங்களையும் கர்த்தர் மாற்ற போதுமானவராய் இருக்கிறீர். இனியும் எனக்கு தரித்திரம் என் ஆண்டவர் ஐஸ்வர்ய சம்மணர் என்று சொல்லி ஆண்டவர் எல்லாத்தையும் விட்டு உங்ககிட்ட வந்தேன், ஆனா இன்னும் என் தரித்திரம் மாறலப்பா.
ஆண்டவரை பார்த்து சொல்லுவீங்களா? ஆட்டுக்குட்டியானவரே, நீர் எனக்காக பலியானீர், எனக்காக நீர் சிலுவையை சுமந்தீர். ஆனாலும் என்னுடைய பிரச்சனைகளை இன்னைக்கு மாறாத காரணம் நான் தான் ஆண்டவரே, நான் தான் ஆண்டவரே. இன்னைக்கு என்ன ஒப்பு கொடுக்கிறேன். இன்றைக்கு எனக்கு ஒரு அருமையான நாள். இதோ நான் முன்மாதிரியாக இருக்க அழைக்கப்பட்டும் என்னுடைய குணங்கள் இன்னும் மாறாததினாலே நீர் என்னை உயர்த்தாதபடிக்கு என்னுடைய காரியங்கள் இருக்கிறதை நான் இன்றைக்கு உணர்ந்ததினாலே என் குணங்கள் மாற நான் ஒப்பு கொடுக்கிறேன், ஒப்பு கொடுக்கிறேன், ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரிடத்துல பேசுங்க, பேசுங்க, பேசுங்க. ஆண்டவரே நன்றி என்று சொல்லுங்க, நன்றி என்று சொல்லுங்க. குணம் மாற்றப்படாத வரைக்கும் உங்கள் வாழ்க்கை மாற்றப்படாது. செல்வம் இருக்கலாம், பேர் புகழ் இருக்க இருக்கலாம், ஆனா உங்க வீட்டுல ஒரு நிம்மதி இருக்காது, உங்க வீட்டுல ஒரு சமாதானம் இருக்காது, உங்க வீட்டுல ஒரு சந்தோஷம் இருக்காது. காரணம் என்ன தெரியுமா? உங்க குணம் மாற்றப்படவில்லை. ஆண்டவர் உங்கள் அந்தரங்கத்தை காண்கிறார். பிசாசுக்கு ஒரு விஷயம் தெரியவே தெரியாது. உங்க அந்தரங்கம், உங்க இருதயத்தை பிசாசு தெரிஞ்சுக்கவே முடியாது. ஆனா என் ஆண்டவர் இருதயத்தை கண்டு உங்களை வெளியரங்கமாய் உயர்த்த அவர் போதுமானவராய் இருக்கிறாரு. அந்த இருதயத்தை என்னைக்கு ஆண்டவருக்கு கொடுப்பீங்களா? என் இருதயத்தை ஆண்டவருக்கு கொடுக்கிறேன், என் இருதயத்துக்கு ஆண்டவருக்கு கொடுக்கிறேன். நான் இனி நான் அல்ல, என் இயேசுவே எனக்குள்ளே வாழ்கிறார், என் இயேசுவே எனக்குள்ளே வாழ்கிறார். ஓ நன்றி ஆண்டவரே. உரியாத்தரே கிளஹ துரியாந்தர நவாகாதிரியாந்தரவே. ஆவியிலே, ஆவியிலே, ஆவியிலே நிரப்பப்பட்டவர்களாக கர்த்தரிடத்திலே பேச ஆரம்பிங்க. ஷிகாரியாத்தரே கிளஹ துரியாந்தர நஹதுரியாந்தரவே. ஓரிகலா ஷெகெபே ஹதுரியாந்தர நஹதுரமானியாந்தரே. ஏரேகலே ஷெகெபே ஹதுரியாந்தர பக்க பர பர பரபா. ஓரியாத்தரே கிளஹ துரபாரியாந்தரபா. எல்லா கட்டுகளும் உடைக்கப்படட்டும், எல்லா அந்தகார வல்லமைகள் உடைக்கப்படட்டும், சாபத்தின் வல்லமைகள் நிர்மூலமாக்கப்படட்டும் இயேசுவின் நாமத்திலே. வீட்டில் இருக்கிற எந்த பிரச்சனையா இருந்தாலும் இப்பொழுது வெளியே போ இயேசுவின் நாமத்தில் என்று கட்டளையிடுங்க. பிள்ளைகளுக்குள்ளாய் அசுத்த ஆவிகள் பாவம் செயல்பட்டு இருக்கிற எல்லா கிரியைகளும் அழிக்கப்படட்டும் இயேசுவின் நாமத்திலே. இன்றைக்கு ஜெபிக்கும் போது ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்யும்படியாக ஒரு பரிசுத்தத்தை கர்த்தர் அப்பா இப்பொழுது பிள்ளைகள் மீது வைப்பீராக, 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 வைப்பீராக. ஆண்டவரை பார்த்து சொல்லுவீங்களா? ஏசப்பா நன்றி சுவாமி, நன்றி சுவாமி, ஓ நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஏசப்பா. என் கர்த்தர் செய்ய நினைத்த காரியம் என் வாழ்க்கையிலே தடைப்படாது. இதோ என் வாழ்க்கையை என் ஆண்டவருக்கென்று நான் கொடுத்திருக்கிறேனே, இது நான் அல்ல, என் ஆண்டவரே எனக்குள்ளே வாழ்கிறார். ஓ ஆண்டவரை பார்த்து சொல்லுவீங்களா?